Nellithope பகுதியில் ஆக்கிரமிப்புகளை அகற்றியதை கண்டித்து திமுகவினர் மற்றும் வியாபாரிகள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொழிலாளர் விரோத போக்கில் ஈடுபடும் சமரச அதிகாரி மீது விசாரணை கமிஷன் அமைக்க வேண்டும். எதிர்க்கட்சித் தலைவர் ரா. சிவா ஆவேசம். புதுச்சேரி பாண்டி மெரினா அருகில் மீனவர்கள் புழக்கத்தில் உள்ள பகுதியை அனுமதி இல்லாமல் ஆக்கிரமித்து பொழுதுபோக்கு அம்சங்கள் விரிவுபடுத்தும் பாண்டி மெரினா என்ற தனியார் நிர்வாகத்தை கண்டித்தும், மீனவர்களுக்கு நன்மை செய்யாத மீன்வளத்துறை மற்றும் துறைமுகத்துறையை கண்டித்தும் இன்று காலை 10 மணி அளவில் சோனாம்பாளையம் சந்திப்பில் வம்பாகீரப்பாளையம் மீனவர்கள் 500க்கும் மேற்பட்டவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட பாயிண்ட் சேகர் வீதியில் நகராட்சி அதிகாரிகள் அறிவிப்பின்றி ஆக்கிரமிப்புகளை அகற்றினர். இதனை அடுத்து வியாபாரிகள் ஒன்று திரண்டு நகராட்சி அதிகாரிகளுக்கு எதிராக மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அறிந்த திமுக பொதுக்குழு உறுப்பினர்கள் கார்த்திகேயன் தலைமையில் திமுகவினர் மற்றும் அப்பகுதி வியாபாரிகள், பொதுமக்கள் திடீரென நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்ட அதிகாரியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து காவல்துறையினர் வந்து சமாதான பேச்சுவார்த்தை அடுத்து அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
வந்து வீடியோ வந்து ஷூட் பண்ணி எடுத்து போய் காமிங்க, காமிங்க. இதுல வந்து நஷ்ட ஈடு வேணா போய் வந்து கேக்குறீங்க என்னங்கிறத அங்க நீங்க மட்டும் அப்ரோச் பண்ணுங்க சார்.
சட்டமா பேசுறீங்க, சட்டமா பேசுறீங்க சார்.
சட்டமா தான் சார் வச்சு பாக்குறாங்க.
அப்ப சட்டமாவே சொல்லுங்க சார். நான் இன்னைக்கு ஒரு அடிதடி இன்னைக்கு பண்ணிடுறேன், இன்னைக்கு கொலை பண்ணிடுறேன்.
தொழிலாளர் விரோத நடவடிக்கையில் தொடர்ந்து ஈடுபட்டு வரும் தொழிலாளர் துறை சமரச அதிகாரி மீது புதுச்சேரி அரசு விசாரணை கமிஷன் அமைக்க வேண்டும் என சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ரா. சிவா வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி மாநில திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் தொமுச பேரவை சார்பில் புதுச்சேரி தொழிலாளர் விரோத NR Congress பாஜக கூட்டணி அரசையும் தொழிலாளர் துறையையும் கண்டித்து தொழிலாளர் துறை வளாகம் முன்பு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று காலை 10 மணிக்கு நடந்தது. ஆர்ப்பாட்டத்திற்கு தொமுச பேரவைத் தலைவர் அண்ணா அடைக்கலம் தலைமை வகித்தார். சட்டமன்ற உறுப்பினர்கள் we. Anibal Kennedy, L. Sampath ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பு. மூர்த்தி வரவேற்று பேசினார். மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான ரா. சிவா அவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி வைத்து கண்டன உரையாற்றினார். அப்போது புதுச்சேரி மாநிலத்தில் தொழிலாளர் விரோத அரசு நடக்கிறது. புதிய தொழிற்சாலைகள் கொண்டுவரும் முயற்சியில் இந்த அரசு ஈடுபடவில்லை. ஆனால் நன்றாக இயங்குகின்ற தொழிற்சாலைகளை மூடு விழா காணும் அரசாக இந்த அரசும் தொழிலாளர் துறையும் இருக்கிறது. தொழிலாளர்களின் குறைகளை காது கொடுத்து கேட்காத தொழிலாளர் துறை முதலாளிகளுக்கு ஆதரவாக கையூட்டு பெற்றுக் கொண்டு தொழிலாளர்களுக்கும் துரோகம் இழைக்கிறது.
1000த்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு வாழ்வளித்த L&T நிறுவனம் இன்று தனது கிளையை மூடிவிட்டு சென்றுள்ளது. இதனால் அங்கு பணியாற்றிய தொழிலாளர்கள் நடுத்தெருவில் நிற்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. MRF தொழிற்சாலையில் பெரும்பான்மை தொழிலாளர்களின் ஒருமித்த கருத்துக்கு எதிராக நிர்வாகம் தொழிலாளர் துறையை கையில் வைத்துக் கொண்டு செட்டில்மென்ட் பேசுகிறது. ஹைடிசன் தொழிற்சாலை நிர்வாகம் 30 ஆண்டுகளாக தொழிலாளர்களின் உழைப்பை சுரண்டி கடந்த 3 ஆண்டாக அவர்களுக்கு உரிய போனஸ் சம்பளத்தை வழங்க மறுக்கிறது. புதுச்சேரி அரசு குறைந்தபட்ச கூலி கொடுக்காத நிறுவனங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவித்தது. ஆனால் பெரும்பாலான தொழிற்சாலைகள் குறைந்தபட்ச கூலியை தொழிலாளர்களுக்கு கொடுக்க மறுக்கிறது. தொழிலாளர்களுக்கு பணி பாதுகாப்பு என்பது இன்று கேள்விக்குறியாகி உள்ளது. இப்படி தொழிற்சாலை முதலாளிகள் செய்யும் அடாவடித்தனத்தை தொழிலாளர் துறை ஆணையர் மற்றும் சமரச அதிகாரியிடம் தொழிலாளர்கள் புகார் தெரிவித்தால் அந்த அதிகாரிகள் தொழிற்சாலை முதலாளிகளிடம் லஞ்சம் பெற்றுக்கொண்டு தொழிலாளர்களை வஞ்சிக்கின்றனர். தொழிலாளர்களுக்கு எதிராகவும் தொழிற்சாலை முதலாளிக்கு ஆதரவாகவும் செயல்படும் தொழிலாளர் துறை சமரச அதிகாரி வெங்கடேசன் மீது புதுச்சேரி அரசு விசாரணை கமிஷன் அமைத்து விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதேபோல் தொழிலாளர் துறை ஆணையரின் வேலை என்ன என்பதை அரசு தெளிவுபடுத்த வேண்டும். புதுச்சேரி அரசு 10,000 பணியிடங்கள் நிரப்பப்படும் என்றும் அறிவித்து அது கிடப்பில் உள்ளது. 1004 பணியிடங்களுக்கு அறிவிப்பு செய்தும் அதுவும் கிடப்பில் உள்ளது. நிர்வாக சீர்கேடு உள்ள அரசாகவும் படித்த இளைஞர்கள் தொழிலாளர்களுக்கு துரோகம் இழைக்கும் அரசாகவும் NR Congress பாஜக கூட்டணி அரசு உள்ளது. இந்த அரசு தொடர்ந்து தொழிலாளர் விரோத போக்கை கடைபிடித்தால் அதற்கான விலையை மக்களும் தொழிலாளர்களும் தக்க நேரத்தில் பதிலடி கொடுப்பார்கள். இவ்வாறு பேசினார். புதுச்சேரி பாண்டி மெரினா அருகில் மீனவர்கள் புழக்கத்தில் உள்ள பகுதியை அனுமதி இல்லாமல் ஆக்கிரமித்து பொழுதுபோக்கு அம்சங்கள் விரிவுபடுத்தும் பாண்டி மெரினா என்ற தனியார் நிர்வாகத்தை கண்டித்தும், மீனவர்களுக்கு நன்மை செய்யாத மீன்வளத்துறை மற்றும் துறைமுகத்துறையை கண்டித்தும் இன்று காலை 10 மணி அளவில் சோனாம்பாளையம் சந்திப்பில் வம்பாகீரப்பாளையம் மீனவர்கள் 500க்கும் மேற்பட்டவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்த சாலை மறியல் போராட்டத்திற்கு வம்பாகீரப்பாளையம் மீனவ பஞ்சாயத்து தலைவர் சக்திவேல் தலைமை தாங்கினார். மீனவர்கள் மறியல் போராட்டத்தை அறிந்தும் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் மீனவர்களுக்கு ஆதரவாக சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். மீனவர்களின் சாலை மறியல் போராட்டத்தில் கலந்து கொண்டு அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: புதுச்சேரி மாநிலத்தில் சுற்றுலாவை மேம்படுத்த உப்பளம் வம்பாகீரப்பாளையம் கடற்கரை பகுதியில் மத்திய அரசு கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு சுமார் ரூபாய் 4 கோடி செலவில் 32க்கும் மேற்பட்ட கடைகள் கட்டப்பட்டது. அந்த பகுதிக்கு பாண்டி மெரினா என பெயரிடப்பட்டு பல கோடி ரூபாய் செலவில் மின் வசதிகள், சாலை வசதிகள் புதுச்சேரி அரசால் செய்யப்பட்டது. கட்டி முடிக்கப்பட்ட பாண்டி மெரினா பகுதியை அரசே ஏற்று நடத்தியிருக்க வேண்டும். அல்லது அந்த பகுதியில் உள்ள மீனவர்களின் கூட்டுறவு சங்கத்திடம் உரிய வாடகையை நிர்ணயம் செய்து அரசு ஒப்படைத்திருக்க வேண்டும்.
ஆனால் அதுபோன்று எதுவும் செய்யாமல் மக்களுடைய வரிப்பணத்தில் பல கோடி ரூபாய் செலவு செய்து கட்டப்பட்ட இந்த பாண்டி மெரினா கடற்கரையை கடந்த திமுக காங்கிரஸ் ஆட்சியில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களுக்கு குறைந்த விலையில் 32 கடைகளும் வாடகைக்கு விடப்பட்டன. தற்போது புதுச்சேரியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டவுடன் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் தங்களை பாஜக என அறிவித்துக் கொண்டதால் இவர்களின் சட்டவிரோத அனைத்தும் ஆக்கிரமிப்புகளுக்கும் புதுச்சேரி பாஜக துணை நிற்கிறது. மேலும் கடற்கரை பகுதியில் சுற்றுலா மூலம் வரும் வருமானத்தில் 10% மீனவர்களுக்கு ரிஸ்க் நிதி வழங்க வேண்டும். ஆனால் அதையும் இந்த தனியார் நிர்வாகம் வழங்குவதில்லை. மேலும் அந்த இடத்திலேயே மதுபான கடையையும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா வரும் பயணிகள் அங்கு மது அருந்துவதும் பல்வேறு போதைப் பொருட்கள் விற்பனை செய்வதும் சர்வ சாதாரணமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் சுற்றுலாத்துறை மூலம் பயணிகள் ஏற்பட்டு நடைபெறும் படகு போக்குவரத்திற்கு இவர்கள் அனுமதி பெற்றுள்ளதாக தெரிகிறது. இவர்களுக்கு ஒப்படைக்கப்பட்ட பாண்டி மெரினா கடற்கரையின் பின்புறத்தில் இவர்களாகவே மாங்குரோவ்ஸ் காடுகளை அழித்து ஆற்றோர பகுதிகளை ஆக்கிரமிப்பு செய்து படகு போக்குவரத்தை நடத்த ஆரம்ப கட்ட பணியை செய்து வருகின்றனர். படகு போக்குவரத்தை இவர்களுக்கு நடத்த அனுமதி அளித்தால் ஏற்கனவே இந்த படகு போக்குவரத்தை நடத்தி கொண்டிருக்கும் சுமார் 20க்கும் மேற்பட்ட வம்பாகீரப்பாளையம் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த மீனவ நிறுவனங்கள் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகப்படுவார்கள். இதனால் 200க்கும் மேற்பட்ட மீனவர்கள் பாதிக்கப்படும் நிலை ஏற்படும். புதுச்சேரியில் மின் கட்டண வரி உயர்வை திரும்பப் பெற வலியுறுத்தியும், தனியார்மயம் ஆக்குவதை கண்டித்தும் குடிமை சமூகங்கள் மற்றும் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் முன்னெடுக்கும் பரப்புரை மற்றும் தொடர் போராட்டம் வில்லியனூர் அண்ணா சிலை அருகே நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மனித உரிமைகள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு இயக்கம் முருகானந்தம், திராவிட விடுதலைக் கழகம் லோகு ஐயப்பன், மனித உரிமை காப்பாளர் கூட்டமைப்பு ஆசிர், புதுச்சேரி மாணவர் கூட்டமைப்பு சுவாமிநாதன், ஃப்ரீ போல்ட் பசீர் அகமது, பெரியார் சிந்தனையாளர் இயக்கம் தீனா, புதுச்சேரி இயற்கை மற்றும் கலாச்சார புரட்சி இயக்கம் பிராங்கிலின் பிரான்சுவா உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு கூட்டாக தலைமை தாங்கி ஆளும் என். ஆர். காங்கிரஸ் மற்றும் பா. ஜ. கூட்டணி ஆட்சியை கண்டித்தும், மின் கட்டண வரி உயர்வை திரும்பப் பெற வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு பரப்புரையில் ஈடுபட்டு பேசுகையில், அண்டை மாநிலங்களை விட புதுச்சேரி மக்கள் 500 யூனிட்டுகளுக்கு 965 கூடுதலாக செலுத்த வேண்டிய நிலை உள்ளது. இது எந்த விதத்தில் நியாயம்? அதுவும் இந்த மின் கட்டண வரி கொடுமையை கடந்த ஜூன் மாத தேதியிலிருந்து செலுத்த சொல்வது சட்டவிரோதம். இது நுகர்வோர் சட்டங்களுக்கு எதிரானது. இதை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும். மின் நுகர்வோர் மின்சாரம் பயன்படுத்தாமல் இருந்தாலும் கூடுதல் கட்டண அடிப்படை கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இது தமிழகத்தில் இல்லாத அநியாயம். இது மக்களின் அடிப்படை வாழ்வாதார உரிமைக்கு எதிரானதாகவும் சட்ட விரோதமானதாகவும் உள்ளது. எனவே இதை திரும்ப பெற வலியுறுத்தி ஆளும் என். ஆர். காங்கிரஸ் பி. ஜ. கூட்டணி அரசை கண்டித்து தொடர் பரப்புரை மக்கள் எதிர்ப்போராட்டம் நடைபெற்றது. நடைபெற்ற போராட்டத்தில் ஏராளமான சமூக இயக்கங்கள் மற்றும் பொதுமக்கள் கொண்டனர்.
அமமுக கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆணைக்கிணங்க பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்த நாள் விழாவை சிறப்பாக கொண்டாடும் பொருட்டு பொதுக்கூட்டம் மற்றும் ஊர்வலமாக சென்று அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவது சம்பந்தமாக வில்லியனூர் மேற்கு மாநில அமமுக தலைமை கழகத்தில் மேற்கு மாநில கழக செயலாளர் எஸ். டி. சேகர் தலைமையில் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் இணை செயலாளர் லாவண்யா, அம்மா பேரவை செயலாளர் காண்டீபன், வில்லியனூர் தொகுதி செயலாளர் செந்தில் என்கிற குமரவேல், மண்ணாடிப்பட்டு தொகுதி செயலாளர் தனவேல், நெசவாளர் அணி செயலாளர் சிவக்குமார், சிறுபான்மை பிரிவு மேலாளர் ஜான்சன், மாநில கழக நிர்வாகிகள் அண்ணாமலை, சரளா, அமலா, சந்திரா, உமா, சண்முகம், பிரதாப் மற்றும் தொகுதி கழக செயலாளர்கள், கழக பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். திருப்புவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு அரசு பள்ளிகளில் பயிலும் பள்ளி மாணவ, மாணவிகளுக்கு மழைக்கோட் மற்றும் மிதிவண்டி வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவிற்கு திருப்புவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமை தாங்கி செல்லிப்பட்டு உயர்நிலைப்பள்ளி, சோரப்பட்டு உயர்நிலைப்பள்ளி, திருவண்டார் கோவில் உயர்நிலை மற்றும் மேல்நிலைப்பள்ளி, மதகடிப்பட்டு பாளையம் உயர்நிலைப்பள்ளி, திருப்புவனை உயர்நிலைப்பள்ளி, கலிதீர்த்தால்குப்பம் உயர்நிலை மற்றும் மேல்நிலைப்பள்ளி ஆகிய பள்ளிகளில் பள்ளி மாணவ, மாணவிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் ரெயின்கோட் மற்றும் சைக்கிள் வழங்கி தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரியபேட் நீர்ப்பாசன வடிகால் வாய்க்காலுக்கான பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் மூலம் ரூபாய் 1,54,58,000 மதிப்பீட்டில் புதியதாக கான்கிரீட் சுவர்களுடன் கூடிய வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை இன்று காலை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான ரா. சிவா கலந்து கொண்டு வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணியினை பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் சங்கர், ஊர் முக்கியஸ்தர்கள் அங்காளன், செல்வநாதன், கிருஷ்ணன், கோவிந்தசாமி, சுப்புராயன், குமார், முருகையன், அன்பு என்கிற அன்பழகன், தயாளன், அன்புநிதி, வெங்கடேசன், கோடி பிரகாசம், சேகர்ணன், நாகராஜன், அஞ்சாபுலி, ரமேஷ், ஜெயபால், சிவக்குமார், மனோகர், மாரியப்பன், காளிதாஸ், பார்த்திபன், ராஜீவ்காந்தி, வீரமுத்து, அபிமன்னன், பிரகாஷ் தமிழ், அன்வர்த்தினன், செல்வராஜ், வேலு, வெங்கடாஜலபதி, பத்மநாபன், செல்வராஜ், ஆனந்தன், ஆர்யா, பிரசாந்த், வாசு, மங்கன், செந்தமிழ் மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு, மோகன்தாசு, வர்த்தக அணி அமைப்பாளர் ராமணன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சரவணன், ஆதிதிராவிட அணி துணை அமைப்பாளர் காளி, ஆதிதிராவிடர் அணி துணை தலைவர் கதிரவன், சபரி, ரபிக், மிலிட்டரி முருகன், பாலகுரு, சேகர், நடராஜன், ராஜேந்திரன், கார்த்திகேயன், பவித்ரன், மானஸ்தன், முத்துகிருஷ்ணராஜ், கோதாண்டம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி மாநில விடுதலை போராட்ட வீரரும் அரியாங்குப்பம் கொம்யூன் முன்னாள் துணை மேயருமான அமரர் துளைசிங்கம் அவர்களின் 30ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அரியாங்குப்பம் பிரம்மம் சதுக்கம் அருகே நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில விவசாய அணி தலைவர் கீதநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் அலங்கரித்து வைக்கப்பட்டு இருந்த அன்னாரின் திருவுருவப் படத்திற்கு அனைத்து கட்சி நிர்வாகிகளும் கலந்து கொண்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாரா கலைநாதன், கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சலீம், காங்கிரஸ் பொதுச் செயலாளர் சங்கர், வட்டார காங்கிரஸ் தலைவர் ஐயப்பன், காங்கிரஸ் சிறப்படைப்பாளர் தனபால், AITUC தலைவர் அபிஷேகம், CPI Anthony, மதிமுக மாநில செயலாளர் செல்வராசு, சமூக ஆர்வலர் குமரவேல், பாரதி விளையாட்டுக் கழக நிர்வாகிகள் ரமேஷ், மணிபாலன், தன்னுரிமை கழக தலைவர் சடகோபன், காங்கிரஸ் நிர்வாகி அன்புமணி, கம்யூனிஸ்ட் தொகுதி செயலாளர் சுகதேவ், NR Congress நிர்வாகி பாஸ்கரர் உள்ளிட்ட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் பலர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து 300க்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. செப்டம்பர் 8ஆம் தேதி பிறந்தநாள் விழா காணும் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அன்பு தலைவர் அண்ணன் ஏ. நமச்சிவாயம் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில இளைஞரணி துணைத் தலைவர் இ. மகேந்திரன் அவர்களின் தலைமையில் ராஜீவ்காந்தி குழந்தைகள் மற்றும் பெண்கள் அரசு மருத்துவமனையில் சுமார் 500க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் பாஜக மாநில செயலாளர் உழவர்கரை சரவணன் அவர்களின் முன்னிலையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் அமைச்சர் அவர்களுக்கு மாலை அணிவித்து பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்தனர். உடன் பாஜக நகர மாவட்ட இளைஞரணி பொதுச் செயலாளர் விஷ்ணு, நெல்லித்தோப்பு தொகுதி இளைஞரணி தலைவர் கார்த்தி, பொதுச் செயலாளர் டானி மற்றும் 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் உடன் இருந்தனர். நெல்லித்தோப்பு பகுதியில் ஆக்கிரமிப்புகளை அகற்றியதை கண்டித்து திமுகவினர் மற்றும் வியாபாரிகள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொழிலாளர் விரோத போக்கில் ஈடுபடும் சமரச அதிகாரி மீது விசாரணை கமிஷன் அமைக்க வேண்டும். எதிர்க்கட்சித் தலைவர் ரா. சிவா ஆவேசம். புதுச்சேரி பாண்டி மெரினா அருகில் மீனவர்கள் புழக்கத்தில் உள்ள பகுதியை அனுமதி இல்லாமல் ஆக்கிரமித்து பொழுதுபோக்கு அம்சங்கள் விரிவுபடுத்தும் பாண்டி மெரினா என்ற தனியார் நிர்வாகத்தை கண்டித்தும், மீனவர்களுக்கு நன்மை செய்யாத மீன்வளத்துறை மற்றும் துறைமுகத்துறையை கண்டித்தும் இன்று காலை 10 மணி அளவில் சோனாம்பாளையம் சந்திப்பில் வம்பாகீரப்பாளையம் மீனவர்கள் 500க்கும் மேற்பட்டவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.